வணக்கம் மொட்டைப்பட்ட நேர்களே. ஏன் இவ்வளோ பெருசாக போகிறோன்னு நினைக்கிறீங்களா? இது டெல்லி வரையும் போகணும்ல அந்த கும்பிடு, அதுக்காக தான். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோனே வச்சுக்கோங்க, நோட் பண்ணிங்க. அதாவது வேலூர் வேலூரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தல் அப்போது கட்டுக்கட்டாக வந்து பணம் சிக்கிச்சு. பணம் மட்டும் இல்லாமல் பூத் லிஸ்ட்டோடு சிக்கிச்சு. எந்த பூத்துக்கு எவ்வளோ பணம், எந்த வார்டுக்கு எவ்வளோ பணம்னு சொல்லிட்டு, சரிங்களா? அது எல்லாருக்குமே தெரியும், டிவி நியூஸில் பார்த்தோம் நம்மளாம். இப்போது அதை தொடர்ந்து இப்போ வந்து ஒரு ரெய்டு நடக்கிறதா பேசுகிறாங்க. அதாவது அது தொடர்ந்து நடக்குதா இல்லை இது தனியாக அப்படின்னு ஒரு குழப்பம், இன்னும் கன்க்ளூஷன் முடிவுக்கு வரல. ஸோ அதே வேலூர், அதே திரு கதிரானந்த் அவர்களுடைய காலேஜ், அவங்க அவருக்கு சம்பந்த நெருக்கமான அவங்களுடைய வீடுகள், அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆளுங்கட்சி அமைச்சரோட வீடு இங்கே சென்னையில், ஐயா திரு துரைமுருகன் அவர்களுடைய வீடு. ஸோ இங்கே மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து இடி ரெய்டு. சரி, இடி வந்து இந்தியாவில் எனி டைம் எங்கே வேணாலும் ரெய்டு நடத்தலாம், அதுக்கு முழு அதிகாரம் இருக்குது. ஸோ அதுதான் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், சிபிஐ ஆகட்டும், இல்லை இன்கம் டேக்ஸ் ஆகட்டும், அவங்களுக்குலாம் அந்த முழு அதிகாரம் இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. சரி, இங்கே ரெய்டு நடந்துட்டு இருக்குது. திரு கதிரானந்த் ஐயா எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா துபாயில் இருக்கிறதா ஒரு செய்தி வருது, தகவல். வேலூரில் அவர் கிடையாது, சரிங்களா? சரி, இப்படி இருக்குது. இவரோட இவர் வந்து அவைலபிள் இல்லை. இப்போது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் திரு துரைமுருகன் ஐயா திடீர்னு பார்த்தீங்கன்னா எம்பி திரு ஜெகத்ரட்சனை கூப்பிட்டு டெல்லிக்கு பயணம், அது ஏன்? அதே மாதிரி அவர் டெல்லி பயணம் கிளம்புன உடனே ரெய்டு முடிந்தது, இது ஏன்? பார்த்தீங்களா? எங்கெங்கேயோ ஆரம்பிக்கிறதுலாம் ஒரு முடிச்சு போட்டோம்னா ஒரு விடை வந்து நிற்கிற மாதிரி நிற்குது. ஆ அப்போது இதில் வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, திரு துரைமுருகன் ஐயா வந்து டெல்லி போகலாம் வரலாம், அது அவருடைய பர்சனல், அவர் ஒரு தனி நபராக இருந்தால், அவர் வந்து ஒரு அமைச்சர், ஒரு மாநிலத்தோட பிரதான அமைச்சர் அவர். அவரும் ஒரு எம்பியும் திடீர்னு டெல்லி போகிறது தான் வந்து கேள்விக்குறி. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து புரோட்டோகால். ஒரு உதாரணம், இப்போ இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் நான் வந்து நிதி அமைச்சரை பார்க்க அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன் அப்படின்னா பத்து நாள் முன்னாடி செய்தியாக வரும், ஊடகங்கள்லாம் வழக்கமாகவே வரும், இவர் வந்து நிதி அமைச்சரை பார்க்க ப்ரோட்டோகால் படி ப்ரோக்ராம் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் இது வந்து அது ப்ரோட்டோகால், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் எந்த வித காரணமும் வந்து பத்திரிகையாளர் கேட்குறாங்க, எந்த வித ரீசனும் சொல்லல, சொல்லாமல் ஏதோ ஆ பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு போகிறாரு. ஸோ இது வந்து பாஜக திமுக கூட்டணிக்கான அடித்தளமா? இங்கே என்ன நடக்குது? இல்லை எதை பிடிச்சி லாக் பண்ணியிருக்கு மத்திய ஆளுங்கட்சியான பாஜக? ஏன்னா அவங்க எல்லாம் இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஸோ அவங்க வந்து ரிமோட் கண்ட்ரோல் அமுக்குனா அந்த ரோபோ சர்க்குன்னு பாயிற மாதிரி பாயுது, யாரையும் லாக் பண்ணுறாங்க, லாக் பண்ண உடனே இவங்க போய் அங்கே காலில் விழுறாங்களா? இதெல்லாமே வந்து மக்களுக்கு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர் மற்றும் சில மூத்த சில சீனியர்ஸ்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அரசியல் நாலேஜ் இருக்கக்கூடியவங்க. ஸோ அவங்களாம் வந்து இந்த மாதிரியான கேள்விகளை தான் எழுப்புறாங்க. ஸோ இது வந்து திமுக மற்றும் பாஜக கூட்டணிக்கு இந்த இந்த சூழ்நிலையை மாற்றுமா அப்படின்ற மாதிரி. ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே வந்து காங்கிரஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல்லையும் ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல்லையும் பார்த்தீங்கன்னா சீட்டு கவுண்டிங், அதாவது சீட்டு அதிகப்படுத்துறதுக்கே வந்து அதை கிண்டலாகவே வந்து தினமலரில் கார்ட்டூன் போட்டிருந்தாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் மாடியில் முதல் தளத்தில் சிபிஐ ரைடு, ரெண்டாவது தளத்தில் அண்ணா அறிவாலயத்தில் ரெண்டாவது தளத்தில் வந்து கூட்டணி சீட்டுகள் பங்கீடு. எப்படி யோசிச்சு பாருங்க, சிபிஐ ரைடு எதுக்கு நடக்குது? ஸ்பெக்ட்ரம் ஊழலுக்காக சிபிஐ ரைடு நடந்துட்டு இருக்கு. அதே ஃப்ளோர்லேயே, அதே பக்கத்து அடுத்த ஃப்ளோரில் வந்து கூட்டணி பேரம் திமுகவும் காங்கிரஸுக்கும். மத்திய ஆளுங்கட்சியான காங்கிரஸ் வந்து சிபிஐ விட்டு ரைடு பண்ணிக்கிட்டு கூட்டணி சீட்டு பேசுகிறாங்க பாருங்க. அதே மாதிரி சுச்சுவேஷனை இப்போ பாஜக கையாளுதா அப்படின்றது தான் வந்து இன்னைக்கு கேள்வியாக இருக்குது. எது எப்படியோ எதுவாக இருந்தாலும் இன்னும் ரெண்டு மூணு மாதத்துலேயே வந்து மேக்ஸிமம் தெரிஞ்சிடும். ஏன்னா வரப்போகிற பொது தேர்தல், நம்ம சட்டமன்ற தேர்தலுக்கு மிஞ்சி போனால் இன்னும் பதிமூணு மாதம் தான், பதிமூணு பதினாலு மாதங்கள் தான். அதனால் கூட்டணிகள் எந்தெந்த டீம் எப்படி அமையுன்றது வந்து ஆல்மோஸ்ட் வர ஒரு நாலஞ்சு மாதத்துக்குள்ளே தெரிஞ்சிடும். அதுக்கான முதல் கட்ட வேலை தான் இது அப்படின்னு நம்ம Mottaparatta சேனல் சார்பாக ஆர்வம் சொல்கிறோம். நம்ம சொன்னாலே ninety nine point nine percent பலிக்கும், நடக்கும். ஸோ அதை தான் இப்போ சொல்கிறோம் இந்த வீடியோ மூலமாக. உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்டில் இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.